நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. உடல் நல குறைவால் இன்று டிசம்பர் இருபத்தி ஒன்பது அன்று காலமானார். இரண்டு தினங்களுக்கு முன் அவருக்கு கொரோனா தொற்று பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வெண்டிலேட்டர் உதவியுடன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு இருந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்தது. தமிழ் சினிமாவில் கேப்டன் என்று அழைக்கப்படுபவர் விஜயகாந்த். நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். தேமுதிக கட்சியின் தலைவருமாக இருந்து வந்தார். கடந்த சில ஆண்டுகளாகவே விஜயகாந்த் உடல் நல பிரச்சனையால் அவதிப்பட்டு வந்தார். இதனால் இவர் பொது நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் இருந்து வந்தார். மூச்சு திணறல் காரணமாக இந்த மாத துவக்கத்தில் சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சில நாட்கள் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். நேற்று முன்தினம் மாலை மீண்டும் மூச்சு திணறல் ஏற்பட்டதால் அதே மருத்துவமனையில் விஜயகாந்த் அனுமதிக்கப்பட்டார். வழக்கமான பரிசோதனைகள் தான் என்று ஓரின ஓரிரு நாட்களில் வீடு திரும்பி விடுவார் என மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்தது. ஆனால் அவருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டது தெரிய வந்தது. மருத்துவர்கள் அவரை காப்பாற்ற தீவிர சிகிச்சையை மேற்கொண்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி அவரது உயிர் பிரிந்தது. விஜயகாந்த் உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக கொண்டு வரப்பட உள்ளது. விஜயகாந்த் இறந்ததற்காக திரையுலக பிரபலங்களும் அவருடைய ரசிகர்களும் ஆழ்ந்த வருத்தத்துடன் இருக்கிறார்கள். விஜயகாந்தோட உடல் அடக்கம் செய்யும் தகவல் பின்னர் தெரிய வரும்.